பரிசுத்தம் என்னவா இருக்கணும்? உங்கள் குணாதிசயமாகவே அது இருக்கணும். பரிசுத்தம் என்பது உங்கள் குணாதிசயமாக இருக்கணும். பிரியமே ரூபவதியே, நீங்கள் வித்தியாசமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. உங்கள் வாழ்க்கை பரிசுத்தம் என்பது குணாதிசயமாக இருக்கணும். என்ன பரிசுத்தமாக இருக்கணும்னா, எது எந்த இடத்துல நீங்கள் கர்த்தரை உயர்த்த வேண்டும் என்றால் மனுஷர்களுக்கு மேலே கர்த்தரை வைக்க வேண்டும், அதிகாரத்துக்கு மேலே கர்த்தரை வைக்க வேண்டும், அனுகூலத்துக்கு மேலே கர்த்தரை வைக்க வேண்டும், ஆடம்பரத்துக்கு மேலே கர்த்தரை வைக்க வேண்டும். ஆடம்பரம் என்ற வார்த்தை என்ன எதற்கு நான் சொல்லுகிறேன்னா, மாயமான தாழ்மையில் இங்கே காணப்படக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் இங்கே அதிகாரம் படைத்த ராசா, ராஜாவுடைய தயவுக்கென்று கோடான கோடி ஜனங்க காத்திருக்கிறாங்க தேசத்தில் சக்கரவர்த்தி. ஆனால் அந்த மனுஷன் சாப்பிடுகிற உணவை அவனுடைய கூட்டாளிகளுக்கெல்லாம், அந்த ஒரு ஒரு கூட்ட ஜனங்களுக்கு அவன் ராஜாவின் போஜனம் கொடுக்கப்படுது. இவன் தலைமைத்துவத்தில் நெருங்கி காணப்படுகிறாங்க. தலைமைத்துவத்தோடு நெருங்கி காணப்பட காணப்பட மனுஷன் என்ன செய்வான்? தலைமைத்துவத்தில் பகைமை வராமல் பார்த்து கொள்ளுகிறது அவன் சாமர்த்தியம். உயர் ரக ஜனங்க, ஆளுகை செய்கிற ஜனங்க, பசை இருக்கிற ஜனங்க, நம்ம காட்டிலும் பெரிய ஜனங்க, ஐஸ்வர்யவான்கள், நம்மகிட்ட இருக்கிற ஐஸ்வர்யத்தோட பெரிய அளவில் ஐஸ்வர்யம் இருக்குது அவங்கக்கிட்ட. அவங்ககிட்ட பழகுற பொழுது என்ன செய்வாங்கன்னா, நூறு சதவீதம் உலக மக்கள் அந்த ஐக்கியத்தையோ அந்த நட்பையோ உடைத்து கொள்ள மாட்டாங்க. ஒன்று போகமாட்டான், தாழ்வு மனப்பான்மையில் அவன் நம்மளை மதிக்க மாட்டான்னு. அப்படி போயிட்டா இங்கே ஒட்டி கொள்ள தான் பார்ப்பான், எட்டி நிற்க பார்க்க மாட்டான். மேலே ஏற ஏற வாழ்க்கையின் தரம் ஏற ஏற விசுவாசிகளுக்கு இந்த ஆராதனை தனிப்பட்ட பாடாக இருக்கணும். பாடி ஆராதிக்கணுன்றது மட்டும் இல்லை, உங்கள் ஜீவியம் இப்படி இருக்க வேண்டும். உயர் ரக இடத்திலே உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிற ஜனத்தில் நீங்கள் நடைபெறுகிற பொழுது கர்த்தருக்காக நிற்கிறாயா அல்லது அந்த உயர்விலே போய் மாட்டிக்கொள்கிறாயா? பிலேயாம் இப்படி தான் போய் மாட்டிக்கொண்டான். மோவாபிய ராஜா இடத்துல பழக்கம் வருகிறது, ஐக்கியம் வருகிறது. மோவாபிய ராஜா அவனை தேடி கொண்டு வருகிற அளவிற்கு பிலேயாமினுடைய கூர்மையான வரங்கள் கிரியை செய்கிறது. இவன் என்ன சொன்னாலும் நடக்கும், அந்த விசுவாசத்தில் அவன் தேடியே வந்து விடுறான். ஆனால் முதல்ல வரமாட்டேன்றான், அப்புறம் செஞ்சிடறான். இது ஒரு தீர்க்கதரிசினுடைய குணாதிசயம் பிலேயாம். ஆனால் இங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாங்க, இவருக்கு வர மட்டும் கிரியை செய்யலை, முதல்ல பரிசுத்தம் கிரியை செய்யுது. விசுவாசிகளுக்கு பரிசுத்தம் கிரியை செய்யணும். பரிசுத்தம் கிரியை செஞ்சாதான் கர்த்தர் கிருபை தருவார். கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீங்க. ஏன் ரட்சிப்பை நிறைய பேர் காத்துக்கொள்ள முடியல? யோசித்து பாருங்க. ரட்சிக்கப்பட்ட ஜனங்க, திருவிருந்து எடுக்கிற ஜனங்க ஒழுக்கமாகவும் சுத்தமாகவும் இருக்கணும்னு நான் போதிக்கிறேன். எத்தனை பேர் கடைப்பிடிக்கிறீங்க? யோசித்து பாருங்க. சபையார் மட்டும் சொல்லல, இந்த செய்தியை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, திருவிருந்து நேரத்தில் அது அறிவில் தெரியும் உங்களுக்கு செய்யக்கூடாது. ஆனால் செய்கிறீங்களா?